அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா Madurai Vilakkuthoon D J fashion. D J fashion எங்கே இருக்குன்னா விளக்குத்தூண்லேருந்து நேராக வந்தீங்கன்னா நாச்சியார் கடை, நாச்சியார் கடையிலேருந்து கொஞ்சம் தூரம் சேட்டு பள்ளிவாசலுக்கு எதிர்த்தாப்புல ரோஸ் அண்ட் பேக்கு இங்கிட்டு பிளாக் அண்ட் ஒயிட் கடைக்கு ஊடால ஒரு சந்து வரும். அந்த சந்துக்குள்ளே போனீங்கன்னா டிஜே ஃபேஷன் இருக்கும். நம்ம டிஜே ஃபேஷன்லாம் என்னென்ன ஐட்டம் இருக்குன்னா நைட்டி, பாவாடை, டாப்பு, இன்ஸ்கர்ட்டு இப்படி நிறைய ஹோல்சேலுக்கு நம்ம கடையில் வந்து எடுத்துக்கலாம். நேராக வாங்க, வந்து பாருங்கள். இப்போ நம்மகிட்ட என்னென்ன ரேட்டில் இருந்துருக்குன்னா நூற்றி பத்து ரூபாலேருந்து நைட்டி, நூற்றி பத்து ரூபாலேருந்து டாப்பு, நூறுரூவாலேருந்து டாப்பு, எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து பாவாடை எல்லாமே நயம் குவாலிட்டி பிராண்டட் ஐட்டமாக நம்ம வச்சுருக்கோம். எல்லாமே டிசைன் நான் காட்டுறேன். நேராக வாங்க, வீடியோக்குள்ளே பார்ப்போம். மினிமம் நீங்கள் ஒரு ஹோல்சேலில் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம். ரீட்டைல் வேணால் நேராக கடைக்கு வந்து பாருங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் கூப்பிடுங்க, உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சி விடுவோம். எல்லாமே வந்து நம்மகிட்ட ஹோல்சேல் ரேட்டில் எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். சொந்த யூஸுக்கும் வாங்கிக்கலாம், வியாபாரத்துக்கும் வாங்கிக்கலாம். வாங்க வந்து பாருங்கள், நம்ம கடையை வந்து பாருங்கள். நிறைய டிசைன் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாம் நம்மகிட்ட வந்து நம்ம Madurai Machi சேனல் வந்து நம்ம பழைய சேனல், நம்ம நிறையா வந்து அதில் பேசியிருக்கோம் பிஎம் டெக்ஸ்டைல்ன்ற பேரில். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ திருப்பி அவங்க நம்மகிட்ட வந்து எடுக்கிறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை பாருங்கள். நான் நிறையா பேசியிருப்பேன். இப்போ ரொம்ப நாள் சென்று உங்களோட பேசுவதில் இந்த சேனலில் வர்றது ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் நம்ம நைட்டிலாம் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணு line branded nighty. மூணு லைன் பிராண்டட் நைட்டி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா டோட்டலாக நைட்டியோடைய குவாலிட்டியே மாறிடும் பார்த்துங்க. ஆல் ஓவர் டிசைனு. அது நெக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெல்வெட்டில் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். துணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் வந்து மெயின் என்னன்னு கேட்டிங்கன்னா பைக்கு வந்து ஜிப்பு வச்சுருப்பாங்க. எந்த பிராண்ட்லேயும் வராது, இந்த பிராண்டில் ஜிப்பு வச்சு பையில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்கள் பணம் உள்ளே வச்சுக்கிட்டு வச்சுக்கலாம். ஒரு பாதுகாப்பான விஷயம் இதில் செஞ்சுருக்காங்க. பையில் வந்து ஜிப்பு வச்சுருக்காங்க, குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பாருங்கள் நிறைய இது டிசைன் பூரா ஃபஸ்ட்டு காட்டுறதுனால ஒரு அஞ்சாறு பீஸ் விரித்து காட்டுறேன். எல்லாமே டோட்டலாக மாறிடுங்க. குவாலிட்டி மாறிடும், டிசைன் மாறிடும், எல்லாமே டோட்டலாக பிரிண்டர் மாறிடும். எல்லாமே பாருங்கள் மூணு லைன் இதுக்கு நம்மகிட்ட கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ புதுசாக நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக போயிட்டுருக்கு. இது டிசைனே ரொம்ப பக்காவாக இருக்கும். துணி பாருங்கள், அவ்வளோ அருமை, அவ்வளோ அருமையான டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுலேயும் மூணு மூணு நாலு டிசைன் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஃபேன்சி டிசைன், அதாவது ஜிப்பு இல்லாமல் ஃபேன்சி டிசைனு, அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நான் எல்லாமே ஒவ்வொன்று காட்டுறேன். இதில் வந்து ஆல் ஓவர் டிசைன் பாருங்களேன், அவ்வளோ பக்காவான டிசைன். இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக இந்த நெக்கு பேட்டர்னே பாருங்கள், அவ்வளோ அருமையாக போட்டிருக்காங்க, அவ்வளோ அருமையாக போட்டிருக்காங்க.
துணி நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும், டிசைன் நல்லாயிருக்கும். இது நீங்கள் வந்து ஒரு கட்டுக்கு அஞ்சு அஞ்சு பீஸ் வரும், பத்து பத்து பீஸ் வரும். நீங்கள் அஞ்சுலேருந்து இதில் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாம் wholesale ரேட்டு தான். ரேட்டு வந்து பிராண்டட் என்ன ரேட்டு, ஐநூறுரூவா அறநூறுவா விற்கிறாங்க. இதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. இது பிராண்டட் நூ டூ ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதோடைய ரேட்டு டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நேராக நம்ம கடைக்கு வாங்க, பக்காவாக உங்களுக்கு கட்டுக்கட்டாக வியாபாரம் பண்ணலாம். நீங்கள் வாங்கிட்டு போய் முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவான்னு விற்கலாம். அவ்வளோ டிசைன் இருக்குது பாருங்கள். இது அடுத்த டிசைன் காட்டுறேன். ஜிப்பு மாடல் ஒரு ரெண்டு மூணு காட்டுறேன் பார்ப்போம். டிசைனில் பாருங்கள், ஜிப்பு மாடல் காட்டுறேன். ஜிப்பு மாடலில் சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். டிசைன் பாருங்கள். இதுலலாம் பிராண்டட் ஜிப்புலாம் நீங்கள் வந்து இந்த திருப்பி போய் இருபது ரூபா கொடுத்து தைக்கிறேன் அந்த வேலையே இதில் இருக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. துணியும் குவாலிட்டியும் பக்காவான டிசைனும் பிராண்டடு. இது எதுக்கு உங்களுக்கு காட்டுறேன்னா, நீங்கள் வந்து வெளியே வந்து ஐநூறுரூவா அறநூறுவா வாங்குறது, நம்ம இங்கே ஸ்டார்டிங்லேயே wholesale ப்ரைஸ் டூ ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. wholesale ப்ரைஸ் சொல்கிறேன். நீங்கள் வந்தீங்கன்னா ஒன்று ரெண்டு எடுத்தால் பத்து இருபது ரூபா கூட வரும். நீங்கள் அதெல்லாம் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? ஆஹா இந்த ரேட்டு விற்கிறாங்க இரநூறுவா முந்நூறுரூவா ஆயிருமோ அப்படின்னு நினைக்காங்க. ஒரு இருபது ரூபா கூட அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. கொரியர் கொரியர் வாண்டட் இருக்குது. கொரியர் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் என் நம்பர் கொடுத்துருப்பேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக நாங்கள் எல்லா ஊருக்கும் சரக்கு அனுப்பிச்சிக்கிட்டே இருப்போம். ரெகுலராக வந்து பாருங்கள், இந்த சரக்கு பாருங்கள், குவாலிட்டியை பாருங்கள். பிராண்டட் ஐட்டத்தில் நிறையா இருக்குது. இப்போ அண்ணன் சரக்குலாம் காட்டுவார், நிறைய ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்குது எப்பயுமே. நீங்கள் இது எவ்வளோ ஆயிரம் பீஸ் கேட்டாலும் கொடுக்குற அளவுக்கு நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா புதுசாக வந்து வந்து பண்டல் போயிட்டே இருக்குது. கீழே அங்கே பாருங்கள், பண்டல் அடுத்த ஊருக்கு போகுது. திருநெல்வேலி, தென்காசி, இந்த பக்கம் தொண்டி, பல ஊர்களுக்கு நம்ம சரக்கு அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கோம். சிங்கப்பூர், மலேசியா பூரா போயிட்டு தான் இருக்குது. எல்லாம் ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், வியாபாரம் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ராசாத்தி பிராண்டட் நைட்டி ஃபஸ்ட்டு காட்டுறேன். ராசாத்தி பிராண்டடில் இது ஜிப்பு வச்ச மாடலு. எக்ஸலே பார்த்துக்கோங்க, பிராண்டட் நைட்டி அவ்வளவு சூப்பராக இருக்கும். ஆல் ஓவர் டிசைனு, ஜிப்பும் பாருங்கள், ஃபுல் ஆல் ஓவர் டிசைனு நிறையா போகுது. இது வந்து ஹோல்சேலுக்கு நிறைய நம்மகிட்ட நிறைய இடத்துல இருந்து எட்டு போகிறாங்க. பத்து பீஸு அப்படியே பத்து பத்து கலர் வரும் ஒரு கட்டில். இது மொதல் பீஸ் காட்டுறேன் பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. டிசைன் பாருங்கள், ஆல் ஓவர் டிசைனு. இப்படி ஒவ்வொன்று டிசைனுக்கு ஒவ்வொன்று காட்டுறேன் பாருங்கள். இது ஃபேன்சி டிசைன். இது ஃபேன்சி டிசைன்லேயும் பத்து பத்து பீஸ் இருக்குது ஒரு கட்டில். சூப்பராக இருக்கும் பாருங்கள். கைக்கு ஒன்று, எல்லாமே தனித்தனியாக இருக்கும். அடுத்த டிசைன் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ரேட்டு வந்து நீங்கள் நேராக வாங்க, கடைக்கு வந்து பாருங்கள். ராசாத்திலாம் ஆமாம், ஹோல்சேலுக்கு நம்ம தனி ரேட்டு போடுறோம், ஸ்பெஷல் ரேட்டு போடுவோம். எல்லா சேனல்லையும் பேசியிருக்கோம். ராசாத்தி நேராக வந்து நம்ம கடையில் வந்து பாருங்கள். இது வந்து ரீட்டைலுக்கு வந்து இரநூத்தி எண்பது ரூபா வரும், ஹோல்சேலுக்கு கம்மியாக வரும். நீங்கள் வந்து நேராக கடையில் வந்து பாருங்கள். எல்லாமே ஒரு பத்து பீஸ் எடுக்கணும். இதில் பத்து பீஸ் பத்து கட்டு வியாபாரத்துக்கு. பாருங்கள், டிசைன் பாருங்கள், ஃபுல்லாக ஆல் ஓவர் டிசைன் இருக்குது, ஃபேன்சி டிசைன் இருக்குது, பக்காவாக இருக்குது. ஃபுல்லாக நம்மகிட்ட சரக்கு டெய்லி இறங்கிக்கிட்டே இருக்குது ராசாத்தியில். பாருங்கள், டிசைன்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்கும். எல்லாமே ஒவ்வொரு டிசைன் தூக்கி தூக்கி போடுறேன் பாருங்கள். டிசைனை ஃபஸ்ட் கிளாஸ் டிசைனு சூப்பராக போயிட்டுருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் இப்போ உள்ள ஃபேஷனபிள் டிசைன், தீபாவளிக்கு ஃபேஷனாக போயிட்டுருக்கு. நிறையா போகுது எல்லாமே பாருங்கள். பாருங்கள், நிறையா நம்மகிட்ட ராசாத்தி பிராண்டட் எடுக்கிறாங்க. சூப்பராக போயிட்டுருக்கு. நம்மகிட்ட நூற்றி பத்து ரூபாலேருந்து கூட நம்ம நைட்டி வச்சுருக்கோம். இது வந்து பிராண்டட், பிராண்டட்னால கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கும். நல்லா இருக்குது. துணி அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை எடுத்தவங்க மற்ற ஐட்டம் எடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு துணி நல்லா இருக்குது. நிறையா போயிட்டுருக்கு. இப்போ பாருங்கண்ணே, இது பாருங்கள், இது ஆலையா கட்டு. ஆலையா கட்டு எதில் பார்த்துருக்கீங்க? நீங்கள் டாப்பில் தான் பார்த்துருப்பீங்க. நம்ம நைட்டியில் ராசாத்தி போட்டிருக்காங்க. செம்மையாக இருக்குது, எங்கேயுமே கிடைக்காது. சூப்பராக இருக்கும். டிசைன் பாருங்கள், எக்ஸலில் பாருங்கள், பெர்ஃபெக்டாக இருக்கும். இதுவும் பாருங்களேன், ஒரு கட்டுக்கு பத்து வரும். இது வந்து நிறையா போகுது இப்போ ஆலியா கட்டு நம்மகிட்ட நைட்டியில் எல்லா பேரும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது போட்டாலே டாப்பாக போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, இது நைட்டி அப்படின்னு நீங்கள் சொல்லணும். பாருங்கள், டிசைன் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் பாருங்கள். டிசைன்லாம் பாருங்கள், டாப் டிசைனு எல்லாமே ஆல் ஓவர் டிசைன் தான். மிக்சர் மேட்ச்லாம் இதில் போடலை, அடுத்து போடுவோம். இப்போ வந்து ஆல் ஓவர் டிசைன் மட்டும்தான் நாங்கள் போட்டிருக்கோம். நிறையா போகுது. டிசைன் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக போகுது. நிறையா போயிட்டே இருக்குது. நிறைய ஆர்டர் கொடுக்குறாங்க பாருங்கள். இப்போ நம்ம ஸ்மோக்கிங் மாடல் இது பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோவில் போட்டிருக்கோம். நிறைய ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது பார்த்துங்க. எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது வந்து ஒரே சைஸ் தான் வரும், எப்படி வேணாலும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நீங்கள் எப்படி போட்டாலும் சரி. ரொம்ப எலாஸ்டிக்லாம் பிராண்டடாக போட்டிருக்காங்க, ராசாத்தி பிராண்டடில். இது வந்து ஒரு கட்டுக்கு பத்து வரும். டிசைன் பாருங்கள், எவ்வளோ டிசைன் வச்சுருக்கோம் பாருங்கள். சூப்பராக போகுது. நம்ம கடைக்கு வாங்க, நேராக வந்து ரேட்டு கேளுங்க. ஏன்னா வீடியோவில் நீங்கள் என்ன நூற்றி பத்து ரூபா சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த ஐட்டத்தை போய் காட்டுறாங்க. அப்படிலாம் கிடையாது. இது ராசாத்தி பிராண்டடில் ஸ்மோக்கிங் மாடலு. அடுத்து நான் டாப் மாடல் காட்ட போகிறேன். இது ஸ்மோக்கிங் மாடல் பார்த்துங்க. ஆமாம், சூப்பராக டாப் மாடல், அதாவது கவுன் மாடல்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது கவுன் மாடல். இது பார்த்தீங்கன்னா பா அப்படியே கீழே சில பேர் பார்த்துருக்கேன், கீழே மடித்து தச்சு டாப் மாதிரி இதை யூஸ் பண்ணுறாங்க. எனக்கே ஒரே சந்தோஷமாக இருந்துச்சு. ஒருத்தவங்க கடைக்கு போட்டு வந்திருக்காங்க. என்னங்க ராசாத்தியில் போய் போட்டு வரீங்க? ஆமாங்க மாடல் அப்படின்னு. நம்ம நைட்டியில் போட்டிருக்கோம் பாருங்கள். நைட்டியில் பாருங்கள் எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பார்த்தீங்களா ஃபுல்லாக. இதில் நம்மகிட்ட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சைஸு வந்து எக்ஸல்னா எக்ஸல் பெர்ஃபெக்டாக இருக்கும். நம்மகிட்ட மற்ற சைஸ் மாதிரி இருக்காது. இதில் நிறைய டிசைன் வந்திருக்கு. டிசைன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். டிசைன் பாருங்கள், மேலே வந்து ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பக்காவாக இருக்குது, சூப்பராக போகுது, ஃபஸ்ட் கிளாஸாக போகுது. ஸ்டாக் வர வர போயிட்டு இருந்துச்சுங்க. நேற்றுலாம் இல்லை ஸ்டாக்கு, இன்றைக்கி வந்திருக்கு பாருங்கள். நிறையா வரும். நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நம்பர் கொடுத்துருக்கேன், கேளுங்க. எல்லாமே ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துருவாங்க. பாருங்கள், ஹோல்சேல் தான். இங்கே நிறையா டிசைன் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். துணி பாருங்கள், ஆல் ஓவர் இருக்குது, மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் இருக்குது. நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது பாருங்கள், அவ்வளோ அருமையான டிசைன். ஒரு கட்டில் பத்து வரும். நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த டிசைனில் அஞ்சு பீஸ் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு நான் தாரேன். ராசாதியில் காட்டி முடிச்சிட்டேன். அடுத்து உங்களுக்கு வேறு ஐட்டம் காட்ட போகிறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், பிராண்டடில் வந்து எம்ப்ராய்டில் சூப்பராக ப போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த டிசைன் யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸுங்க, பக்காவாக இருக்குங்க. பிராண்டடு துணி இது போட்டாலே ஆளே மாறிடுவாங்க. வெளியே வந்து ஐநூறுரூவா அறநூறுவா விற்கிறோம். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நம்மகிட்ட ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். இந்த மாதிரி ரேட்டுக்கு நீங்கள் வாங்கவே முடியாது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் கேட்டாலும் இந்த ரேட்டுக்கு யாரும் கொடுக்கவும் மாட்டாங்க. நம்மகிட்ட மட்டும்தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். பாருங்கள் பாருங்கள் டிசைன் பாருங்கள், ஆல் ஓவர் டிசைனில் எம்ப்ராய்டில் ஐயோ என்ன மாதிரி போட்டிருக்காங்கப்பா, சும்மா ஜம்முன்னு வெளுத்து கட்டுற டிசைனு, அடித்து தூள் கிளப்புங்க. இதில் நான் வந்து ஓனாக ஒரு நாலஞ்சு பீஸ் வந்து கலர் சாம்பிளுக்கு கீழே போடுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அருமையான டிசைன், எம்ப்ராய்டரி டிசைன் சூப்பர். ஒரு கட்டில் பத்து இருக்கும். நீங்கள் அஞ்சு அஞ்சு பீஸ் கூட எடுத்துக்கலாம். Welcome, நம்ம சேனலுக்கு வாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா டிசைன் காட்டுறேன். இனி ரெ ரெகுலராக அந்த சேனலில் நான் வந்துக்கிட்டே இருப்பேன் பாருங்கள். இப்போ அடுத்து விலை கம்மியில் நான் காட்ட போகிறேன் பாருங்கள். ஒவ்வொரு பீஸ் தான் காட்டுவேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாய்க்கு பார்த்தீங்களா, நூற்றி பத்து ரூபாய்க்கு நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்டு சொன்னேன்ல, இதெல்லாம் நிறையா காலியாகிட்டே இருக்குது. நூற்றி பத்து ரூபாய்க்கு எப்படி இருக்கும் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. நூற்றி பத்து ரூபாய்க்கு இப்படி தான் இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் நூற்றி பத்து ரூபாய்க்கு ஃபஸ்ட் கிளாஸாக போகுது பாருங்கள். இதில் ஒன்று சும்மா கலர் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். Green, chocolate colour, rose colour, இப்படி நிறையா கலர்ஸ் இருக்குது. ஒரு கட்டில் பத்து பீஸ் இருக்கும். ஹோல்சேல் எடுக்கிறவங்க பத்து பீஸ் கட்டாயம் எடுக்கணும். இதில் நிறையா இருக்குது. அடுத்து நூற்றி பத்து நூற்றி ஐம்பதில் ஸ்டார்ட் ஆகுது. நிறையா போகுது. நூற்றி ஐம்பது ரூபாய்கிட்ட ஒரு ரெண்டு மூணு காட்டுறேன் பாருங்கள். ஒன் ஃபிஃப்டியில் இந்த பாருங்கள் ரோஜா சரக்கு ஃபஸ்ட் கிளாஸாக போகுது. இதில் பத்து பீஸ் இருக்கும். நான் டக்கு டக்குன்னு காட்டிடுறேன். நிறையா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம கடையில் வந்து வியாபாரம் பண்ணுங்கள். நிறைய வந்து எடுங்க. கடை தேராமல் அலையாதீங்க. ஃபோன் பண்ணுங்கள். முன்னாடி விளக்கு தூண்கிட்ட வந்து ஃபோன் பண்ணுங்கள். வெளியூர்காரங்க வந்தால் நான் உங்களை கூப்பிட்டுக்கிருவேன். பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், அவ்வளோ கலர்ஸ் இருக்குது.
எவ்வளோ பீஸ் வேணாலும் கொடுக்கலாம். கடைக்காரங்க பூரா வாங்கிட்டு போய் ஆஃபரில் போட்டுட்ருக்காங்க பாருங்க. நைட்டி பார்த்தோம். இப்போ பாப்கார்ன் மெட்டீரியலில் நான் வந்து டாப்பு காட்டுறேன். ஸ்டார்டிங் ரேட்டு நூறுரூவால இருந்திருக்கு. பார்த்தீங்களா டிசைன் தீபாவளிக்காக நூறுரூவா. இதில் வந்து S, M, L, double X L wholesale ப்ரைஸில் வாங்கிக்கலாம் நம்மகிட்ட. ஆமாம் பாருங்கள், இங்கே வச்சுருக்கீங்க பாருங்கள். இதில் வந்து நிறைய டிசைன் இருக்குது பாருங்கள். டிசைன் இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். படம் படத்தோடு காட்டுறேன். ஃபஸ்ட் கிளாஸ். அது டார்க் கலர், டார்க் கலரில் போட்டலாம். ஃபஸ்ட் கிளாஸாக போயிட்டுருக்கு. இப்போ உள்ள டென்ட்டு மாடலில் வந்து நூறுரூவாய்க்கு யாருமே கொடுக்க முடியாது. பாருங்கள் எப்படி போட்டிருக்கோம் பாருங்கள். டிசைனை பாருங்கள், அவ்வளோ நல்ல டிசைனு. இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிறைய டிசைன் இருக்குது. ஹோல்சேலில் நீங்கள் வெறும் நூறுரூவா தான் அப்படியே வாங்கிட்டு போங்க. நிறையா போகுது, ஃபஸ்ட் கிளாஸாக போகுது. இதில் ஒரு இருபது டிசைன் இருக்குது நம்மகிட்ட. இருபது டிசைன் இருக்குது. டிசைன் பாருங்கள், அவ்வளோ அருமையான டிசைன். அடுத்து நூற்றி ஐம்பது நூற்றி இருபதுல காட்டுறேன். டிசைன் பாருங்கள். குவாலிட்டி வந்து ஓப்பன் டிசைன், இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். குவாலிட்டி பாருங்கள், பாருங்கள் டிசைனை பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன். இது பூரா வீடியோக்காக காட்டுறேன். ஹோல்சேல்னால டக்கு டக்குன்னு போட்டுட்ருக்கேன். நீங்கள் ஹோல்சேலில் தான் இது வந்து கிடைக்கும். ஒன்று ரெண்டு வேணுனாக்கும் நீங்கள் வாங்க, நம்ம கடையில் வந்து தான் பார்க்க முடியும். இதில் அனுப்ப மாட்டோம். பாருங்க, இது பாருங்க, இதுவும் பாருங்க. இது வந்து எம்ப்ராய்டு டிசைனு. எம்ப்ராய்டில் வந்து ஓப்பன் டிசைன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது நம்ம நூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நூறுரூவா, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது நிறையா போகுது. டிசைன் பாருங்க, ஆஹா அருமையான டிசைன் பாருங்கள். எஸ், எம்மு, எல் இப்படி தான் இருக்குது. அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக போயிட்டுருக்கு. டிசைன் பாருங்கள். இதுலேயும் காட்டுறேன். இதில் வந்து பிளெயின் பிளெயின் காட்டுறேன். பிளெயின் மாடல் பூ போட்டது இப்படி தான் இருக்குது பாருங்கள். நிறையா போகுது. இங்கே இதில் பிளாக், இது கொஞ்சம் விலை கூடுனது பாருங்க. இப்போ பாருங்க, அம்பர்லா டைப்பு உங்களுக்கு ஃபுல்லாக கட்டு கட்டாக தான் போகும். ஹோல்சேலுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். ஒன்று ரெண்டு வேணால் நீங்கள் கடையில் தான் வந்து பார்க்கணும். நிறையா பண்டல் பண்டலாக இருக்குங்க. நேராக வந்து பேசி நம்மகிட்ட எடுத்துக்கலாம். நூறுரூவாலேருந்து நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது, ஐநூறுரூவா வரையும் நம்மகிட்ட இருக்குது. எல்லாமே கட்டு இப்படி ஃபோட்டோ வந்துடும். அதில் எப்படி வருதோ அதே மாதிரி தான் சரக்கு இருக்கும். அம்பர்லா கட்டு இருக்குது, ஓப்பன் மாடல் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் நம்ம கடையில் வந்து பாருங்கள். சும்மா சாம்பிள் பார்க்குறேன். அடுத்து வந்து நீங்கள் கட்டு கட்டாக நம்ம கடையில் வந்து பார்த்துக்கலாம். நேரடியாக வாங்க பாருங்கள். இப்போ நம்ம பாவாடை எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து பார்க்க போகிறோம். எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு இப்படி இரநூத்தி ஐம்பது ரூபா வரையும் இருக்குது நம்மகிட்ட. இதில் வந்து மெயின் எம்ப்ராய்டு பாருங்கள். எம்ப்ராய்டு ஐட்டம் இருக்குது. எம்ப்ராய்டு வந்து எல்லாமே இருக்குது. ஒரு கட்டுக்கு இருபத்தஞ்சு இருக்கும். ஆமாம், துணி பாருங்கள், குவாலிட்டி நல்லா இருக்கும். இதில் வந்து டிஸ்கோ மாடல் ஒன்று இருக்குது பாருங்கள். டிஸ்கோ மாடல் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். துணி பாருங்கள், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். எல்லாமே எப்படி இருக்குது பாருங்க. இங்கே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாருங்கள், டிசைன் பாருங்கள், கலர் பாருங்கள். பாவாடை எல்லாம் காட்ட தேவையில்லை, எல்லாமே கட்டுக்கட்டாக போயிட்டுருக்கு. அவ்வளோ அருமையாக போயிட்டுருக்கு. எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து இருக்குங்க நம்மகிட்ட. எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து பாவாடை இருக்குது. இன்ஸ்கர்ட் இருக்குது, பனியன் ஜட்டி இருக்குது, லேடிஸு இன்னர்வேர் இருக்குது, கைலி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஜட்டி கம்பெனி ஐட்டம் தான் ஃபுல்லாக இருக்குது, எல்லாமே இருக்குது. பனியன் இருக்குது. இப்போ தீபாவளிக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு ஷர்ட்டு வேணால் ஷர்ட்டு போடலாம். தீபாவளி எல்லா பேருக்கும் இந்த அரசியல்வாதிகளுக்கு அதே மாதிரி இருக்கும். அந்த மாதிரி குவாலிட்டி ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்மகிட்ட சட்டை கொடுக்குறோம், வேஷ்டி கொடுக்குறோம். நிறையா போகுது பாருங்கள். நம்ம கடைக்கு வாங்க, நிறையா வியாபாரம் பண்ணுங்கள், நிறையா செய்யுங்க. சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுவோம். Thank you.